கவிதை பூவிதழ் வாசனை நீயடி. கவிதை பூவிதழ் வாசனை நீயடி. பூக்கள் நிறைந்த பூமியிலே பூவிதழ் வாசனை நீயடி. உத்தமம் காட்டும் என் அன்பே உண்மை பற்று நீயடி. மொழிகளாயிரம் பூமியிலே வழிகள் நூறு வாழ்க்கையிலே. ஒன்றாய்ச் சேர்ந்தோம் அன்பாலே ஒற்றுமை காத்தோம் பண்பாலே. பூக்கள் நிறைந்த பூமியிலே என் பூவிதழ் வாசனை நீயடி. அன்பு எங்கள் தாய்மொழி அதுவே எங்கள் மெய்மொழி. அன்பு இல்லா உலகினிலே அடைக்கலம் தேடி நீ வந்தாய். கண்மணி போலே காத்திடுவேன் கரங்கள் கொடுத்து தூக்கிடுவேன். கண்களின் நீரை துடைத்திடுவேன் காலம் என்றும் அணைத்திடுவேன். உயிரை விட உன்னதம் நீயடி உலகை விட சந்நிதம் நீயடி. பூக்கள் நிறைந்த பூமியிலே என் பூவிதழ் வாசனை நீயடி. உத்தமம் காட்டும் என் அன்பே பூக்கள் நிறைந்த பூமியிலே பூவிதழ் வாசனை நீயடி. உண்மை பற்று நீயடி. மொழிகள் ஆயிரம் பூமியிலே விழிகள் நூறு வாழ்க்கையிலே. ஒன்றாய்ச் சேர்ந்தோம் அன்பாலே ஒற்றுமை காத்தோம் பண்பாலே. பூக்கள் நிறைந்த பூமியிலே என் பூவிதழ் வாசனை நீயடி. அன்பு எங்கள் தாய்மொழி அதுவே எங்கள் மெய்மொழி. அன்பு இல்லா உலகினிலே அடைக்கலம் தேடி நீ வந்தாய். கண்மணி போலே காத்திடுவேன் கரங்கள் கொடுத்து தூக்கிடுவேன். கண்களின் நீரை துடைத்திடுவேன் காலம் என்றும் அணைத்திடுவேன். உயிரை விட உன்னதம் நீயடி உலகை விட சந்நிதம் நீயடி. பூக்கள் நிறைந்த பூமியிலே பூவிதழ் வாசனை நீயடி. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிந்தால் உங்கள் கரங்களால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். மீண்டும் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.